உனக்கு இன்னும் 6 மாசம் தானே டைம். கருப்பி சொல்லியிருக்காங்களே.
என்ன அது 6 மாசம்னா?
மினி இட்லியோட லேட்டஸ்ட் கான்வர்சேஷன், 6 மாசத்துல பாடி போயிடும் அப்படின்னு.
அட பாவிகளா டேய், நான் ஒரு 10 வருஷமாவது இருக்கணும்னு நினைக்கிறேன்டா.
6
ஏன்டா அப்படி?
வேணாம் மாம்ஸ், வேணாம் மாம்சே.
ஏன்? ஆ.
உள்ள ஒரு ஜீவன் துடிக்குது, ஜெயிலுக்குள்ளில் அழுகுது அப்படின்னு உள்ள ஒரு கேரக்டர் உனக்காக அழுதுகிட்டு இருக்கு மாம்சே.
ம் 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 ஆ. பாவம்டா. சே.
ஆனா நல்லா பிளான் பண்ணி செஞ்சா மாம்சு, நல்லா பிளான் பண்ணி செஞ்ச.
ம் ம். நான்
அது செய்ய முடியலன்னு பார்த்த, இதையாவது செஞ்சு விட்டுருவோம்னு சொல்லி உள்ள அமுச்சு விட்டேன்.
யார் நானாடா? நீ ஒருத்தன் போதும்டா. நீ ஒரே ஒரு ஆள் போதும் சாட்சி. முகரையப்பாரு.
ஒருத்தன் போதும் மாம்சு. நான் தான் சொன்னேன்ல வருஷக்கு ஆரம்பத்துல, இந்த வருஷம் நீ திகார் போறது கன்ஃபார்ம்டுங்கிற.
அதான். ம். யார் நீ தான் சொன்னியா? என்னைய தான் சொன்னியா?
ஆமா, உடனே சொன்னேன்
விளக்கமா இருப்பியே போதும் உனக்கு. எடுவட்டவனே, வாயை கழுவுடா, இல்லை வாயில் வசம்பு வச்சு தேய்ச்சி விட்ருவேன்.
மாம்சு.
ம் ம் ம்.
இந்த மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, பாளையங்கோட்டை இதெல்லாம் வேணாம், ஸ்ட்ரெயிட்டா திகார் போயிடலாம்.
ஸ்ட்ரெயிட்டாக டிக்கெட் எடுத்துட்ட.
தீவிரவாதிகள் போட்டா போக்சோல மாம்சு, மாம்சு கூண்டாஸ் போக்சோல வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டா போட்டா ஆக்ட்ல போயிடலாம்.
ம். ஆ ஆ. ஒட்டோ ஆக்டு. அட பாவிகளா, எவ்வளோ தூரம் என் மேலே அப்போ கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க பத்தியா?
தீவிரவாத அமைப்புகளோட உனக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட போட்டு விட்டுருவோம்.
அட பாவி டே,
அவங்களுக்கு நீ மணி லாண்டரிங் பண்ற, அவங்களுக்கு மணி லாண்டரிங் பண்றதுக்கு தான் சூப்பர் சாட்ல வாங்குறேன்னு போட்டு விட்டுருவோம்.
அட பாவிகளா டே, நானே ஏதோ ஈக்கு எறும்புக்கு துரோகம் பண்ணாமல் கூட வந்தவங்களுக்கு துரோகம் பண்ணாமல் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு அம்புட்டு வெறியாடா?
யாரு நீ?
அப்புறம் நான் தான்.
யாரு நீ? துரோகம், துரோகத்தோட மறு உருவமே நீதான் மாம்சு.
ம். ஐயோ முடியலடா டேய், எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா, அதை கெடுத்து விட்றாதடா.
ஏதோ நாங்கெல்லாம் சூப்பர் சாட் பண்ணி போனா போறதுன்னு பார்த்து சரி ஓகே இந்த
ஆ ஆ.
அவனுக்கு என்ன பேச்சு நடக்குதுன்னு கேளு.
பீஸ் திருந்த வாய்ப்பே இல்லைன்னு கை கழுவி விட்டோம் நாங்க.
உனக்கு என்னடா நடக்குது? இல்லை இவளுக்கு ஏதோ நடக்குதுன்ற, ரைட்டு ஓகே. பொங்கு பொங்கு சனின்ற. இப்போ எனக்கு என்ன நடக்குது?
ஆமா,
நொங்கு சனியா இல்லை சங்கு சனியா? என்ன நடக்குது?
உனக்கு ஆமா சங்கு சனி கன்ஃபார்ம்டு, நொங்கு சனி எல்லாம் வேணாம். யோ, நான் என்ன ஏதாவது மதுரை இதுகிட்ட வந்து இளநி விட்டு நொங்கு பதனியை வித்துக்கிட்டு இருக்கேன், நொங்கு சனிங்கிற.
ஆ. இல்லை எனக்கு தெரியலை மாப்பிள்ள, அதான் கேட்குறேன். நீ தானே அதில் எல்லாம் ஊர்னவன்.
ஓ, நீ எதுல ஊர்ன? நீ எதுல ஊர்ன? நீ இப்ப சொல்ற, இப்ப எதுல ஊர்ன?
நான் ஊர்னது வேற இதில் ஊர்னேன்.
அது வேற விஷயம்.
நான் இப்பவும் ஊறிக்கிட்டு தானே இருக்கேன்.
அது அட பாவி, காலங்காத்தாலியா?
ம்.
யோ ஏயா உன்னைய
ஏன் இல்லைடா, இப்போ இல்லைடா, நான் பொதுவாக சொன்னேன்.
பொதுவா சொன்னியா?
காலங்காத்தால எனக்கு வேறு வேலை இல்லையாடா? ஊரை போடுறதா எனக்கு வேலையாடா? லூசு பயலே.
எவனுக்கு தெரியும்?
ஏ
நீ தான் காஞ்சி போயிருக்குன்னு சொல்லிட்டு ஊற போட்டிருப்ப. உன்னையெல்லாம் எப்படி நம்பவே முடியாது.
சத்தியமாக இல்லை மாப்பிள்ள, காலையில் வேலை கிடக்குடா.
உனக்குன்னு வாழ்ந்துட்டு இருந்த கொரில்லாவையே ஏதோ வாயில ஒரு ஏப்பமும் பின்னாடி ஒரு குசுவும் விட்டு அது வாட்டி வாழ்ந்துட்டு இருக்கு.
ம்.
வச்சா பாரு அதுக்கு ஒரு வெடிகுண்ட நீனு.
அட பாவி, நான் வைக்கலடா, அதுக்கு அதுவே ஆப்ப சுருகிக்குச்சுடா தன்னால் போய். நம்ம என்னடா பண்ணோம்?
ஆனா பெஸ்ட் கோர்ட்ல அதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த விஷயம்?
எது
மினிட்லி மினிட்லி,
எப்பா உன்னையதாப்பா கூப்பிடுறேன் அவன்.
என்னது என்னடா என்ன பண்ணுடா?
ஏய் காலங்காத்தால என்ன பண்ணிட்டு இருக்க? குடல் குழம்பா? உனக்கு வேற வேலையே இல்லையா? குடல் குழம்பு.
காலையிலேயே கவலையை பொழந்துக்கிட்டு உட்காந்துக்கடா, சும்மா காலையிலே கக்கூசுக்கு பீச்சி போட்டு போட்ட கழுவி கையெல்லாம் எரியுதுடா.
அது மாம்சு கக்கூஸ் போயிருக்கும், அப்படிதான் இருக்கும்.
டேய் கட்ட பையன் காலையிலே கக்குசுகளை விட்டேன்டா. டேய் காலையிலே கக்குசுகளை விட்டேன், வந்து உட்கா, எனக்கு மூக்கெல்லாம் அடைக்குது, மூச்சு விட முடியல, கை காலெல்லாம் எரியுதுன்னுக்கிட்டு இருக்கா.
கட்ட பையன் கக்கூஸ். யோ யோ, நீ போடுற சத்தம் வேற மாதிரி இருக்கு மாம்சு. யோ
டேய் நான் வந்து ஆக்ஷன் பண்ணி காட்டினேன்டா, ஆக்ஷன்.
நீ ஆக்ச ஆமா இவர் ஆக் யோ சட்டகிளி கவர்மெண்ட் கடை கோர்ட்ல மினிட்லி கோர்ட்ல செம்ம காமெடியா.
ஆ எதுக்கு?
இந்த அம்மா பெரிய லூசா, இதுவே வழிய வந்து எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி மாட்டிக்கிச்சுன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும்.
சரி.
என்ன சொல்லுச்சா?
சமூக சேவகி சமூக சேவகி சமூக சேவகின்னு தப்பு தப்பா எவிடன்ஸ் அதுக்கு அதுவே ஆப்பு வச்சுக்கிட்டு இப்ப A1 ஆயிடுச்சு.
ஆ
ஏ ஒன்னா
எல்லாரும் சிரிச்சுட்டு இருக்காங்க. ஆமா,
இது தெரியாது,
ஓ இதுவே உனக்கு தெரியாதா?
சத்தியமா தெரியாது மாப்பிள.
A1 இவ, A2 Karthi, A3 வந்து திவ்யா, A4 வந்து அந்த இன்னொருத்தன் தானே, இன்னொரு பையன் இந்த கேமராலாம்
ஆனந்து.
ஆனந்தகுமாரா?
சப்போர்ட் பண்றான் அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவன்.
ஆமா.
இவங்க 4 பேர் தான் வந்து அதுல இவதான் இவ சும்மா இல்லாம A3ல இருந்தா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம இப்ப A1 ஆயிட்டா.
ஆ ஆடா பாவிகளா, சே விதி எங்கிட்டு வந்து விளையாட்டு இருக்கு பத்தியா?
அதுலயும் கடைசியா காவல்துறைக்கு நன்றின்னு சொல்லிட்டு போனா பாரு, அதான் ஹைலைட்டு.
விதி விளையாட
ம் சரி சரி இப்போ நான்
பாவம் மாம்சு. ஏதோ அது பாட்டுக்கு பேபுன்னு ஏமாந்துட்டு இருந்தது.
ஏன் இதுல மணி ஆர்டர் பணங்கட போட்டு விடு, பாவம் கஷ்டப்பட போகுது பலுடா.
காமெடி.
அங்க பிஜிபியும் இல்லையா, அதான பெரிய விஷயம்.
சரி மாப்பிள, இப்போ நான் வந்து நீ சொன்ன விஷயத்தை கேட்டு ரொம்ப ஜாலி மூடில் இருக்கேன்.
மாம்சு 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 மாம்சு, நீ என்ன பண்ணு, பிசிபில போயிட்டு ஆமண கொட்டை வாங்கி போட்டு விட்டுரு, சங்கு முடிஞ்சிடும் அதுக்கு.
ஆ ஐயோ டேய் சும்மா இருங்கடா, வாயை வச்சுக்கிட்டு மெண்டல் பயல, ஆமனை கொட்டை அவிச்ச கொட்டைன்னுக்கிட்டு இருக்க எருமாடு. ஏற்கனவே நான் ஒன்று கலங்கி போய் கிடக்கிறேன், முட்டை கலங்கி போய் கிடக்கிறேன், நீ ஆமனை கொட்டையை போட சொல்கிற எருமாடு.
உனக்கு பரவாயில்ல மாம்சு, அதுக்கு உனக்கு மாம்சு அவ சைஸுக்கு அதுதான் தேவைப்படும்.
ஆ
உனக்கு வெறும் வந்து குட்டி உண்டு வேர்க்கடற சைஸ் இருந்தா போதும்.
அட பாவிகளா.
அவளுக்கு அவ வாய்க்கு ஆவண கொட்டை தான் கரெக்டா இருக்கும்.
சரி இப்போ எனக்கு என்ன கொட்டையை வாங்கி போடுற? மணியாச்சு, மணி 10:30, என்ன போடுற?
உனக்கா? உனக்கு நல்லா பரங்கிக்காய் கொட்டை, உனக்கு நல்லா பரங்கிக்காய் கொட்டையா ரெண்டு வாங்கி அனுப்புறேன், நல்லா சரட்டா மாதிரி தொங்க விட்டுக்க.
ஏய் நான் சொல்கிறது இப்போ இந்த பழுடா கிழுடா எனக்கு வேணும்டா, மத்தியானம் இங்கே வெயில் கூட ஆரம்பிச்சிருச்சுடா.
நீ எனக்கு மாம்சே அசிங்கமா தான் பேசுவேன், நீ ஒழுங்கா அட்ரஸ் அனுப்பு, இன்னைக்கு கும்முன்னு நான் போட்டு விடுறேன்.
சரி கும்முன்னு போட்டு விட்றியா?
ஏ மினிட்லி லஞ்ச் சமைச்சிட்டியா இல்ல லஞ்ச் போட்டு விட்டுமா இன்னைக்கு?
இல்லடா, இப்பதான் இனிமே தான் பலுடா சமைக்கணும், மீன் குழம்பு வைக்க போறேன். அதுதான் ஏதாவது கேக்குது மாமா, அரச புரசலா தெரியலையா? மெயின் பீஸ்
டேய் நண்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குடா.
சரி
டேய் நண்டுடா நண்டுடா நண்டு.
என்ன நண்டா?
ஆ.
கீழே குண்டே இல்ல உனக்கு.
சூப்பர், செம்மடா.
எனக்கு இந்த அவமானம் தேவையா? அட பாவி டேய்.
இவெல்லாம் இப்ப வேலை பார்க்கறானா இல்ல உங்க எப்படி எப்படி பிடிக்கிறா பாரு உனக்கு.
குண்டே இல்ல.
என்னதான் பண்றேன்னு தெரியலையே. நான் நண்டு கேட்டால் எனக்கு கீழே குண்டு இல்லைங்கிறானே.
உனக்கு
குண்டே இல்லாதவனுக்கு எதுக்கு நண்டு?
குண்டே இல்ல.
வெஜ்ஜு சாப்பிடுறான், அவனுக்கு மூளையை பத்தி எப்படி வேலை செய்யுதுன்னு.
இல்லை, அந்த இந்த இதில் சொன்ன மாதிரி தான், குண்டு உள்ள சோடா ஆம்பளை சோடா, குண்டே இல்லாத சோடா பொம்பளை சோடா, அதை மாதிரி சொல்கிறேன் பாரு. நண்டு கேட்டால் உனக்கு குண்டே இல்லாதவனுக்கு எதுக்கு நண்டுங்கிறேன் பாரு.
ஏதோ
டைமிங்கில் மாப்பிள்ள என்னையவே நீ அடித்து தூக்கி சாப்பிட்றடா வர வர.
ஏதோ பாவம் மினி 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 இட்லி வந்து அந்த பையன் ஊதி ஊதி ஏதோ வந்து துணி காய போடுற மாதிரி காய வச்சுட்டு இருக்கு பாவம்.
எந்த பையன்?
அத
எந்த பையன்?
எந்த பையா? குண்டு இல்லாத பையன், குண்டு இல்லாத வேற பையன்.
அதை எப்படிடா ஊத முடியும்?
அட பாவிகளா டே, வேணாமுடா.
அது அதேதான் கால ஹேர் ட்ரையர் போட்டு விட்டுரு மினி இட்லி.
போட்டா அவன் அது மாதிரி காஞ்சிக்கிட்டு கிடக்கும்,
எதுக்கு?
ஹேர் ட்ரையர்
அதுக்கு சொல்கிறியா?
அது பாட்டு காஞ்சிட்டு கிடக்கட்டும்.
அட பாவிகளா, நான் கப்பையை பொழந்துக்கிட்டு தான் கிடக்கணும் அதுக்கு.
கருமம்.
கீழே ஒரு ஃபேனை வச்சு படுத்துடுறேன்டா பேசாமல்.
மாம்சே, உன்னோட ஃபேவரட் காயத்ரி டாக்கீஸ் மாதிரி கப்பையை பொழந்துட்டு படுத்துரு.
ஆ. அட பாவிகளா டே, என் ஃபேவரட் காயத்ரி டாக்கிஸ் நான் எப்படா சொன்னேன் உங்ககிட்ட? அதெல்லாம் பழசுடா முன்னால்.
நான் கோயம்புத்தூர்ல இருக்கப்ப.
உனக்குதான் செவ்வல் நீர்னா பிடிக்கும்னு வேர்ல்டு வைட் தெரியுமே மாம்சே.
நான் அது சூர்யா இல்லாத நேரம் அப்பப்போ அதை வந்து உள்ளே போய் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு அதில் விருப்பமா, இதில் விருப்பமான்னுக்கிட்டு இருந்துச்சு. ஆ,
குண்டு இல்லாதவர்கள் நண்டு சாப்பிட ஆசைப்படுறீங்களா அப்படின்னு ஒரு வீடியோ போட போறது.
அதை சொல்லு. சரி, இப்போ என்ன, இப்போ ஏதாவது எனக்கு ரெடி பண்ணுறா டக்குன்னு.
அதுதான் சரி, அட்ரஸ் போட்டு விடு, போட்டு விடுறேன்.
இந்தா போடுறேன்.
கும்முன்னு கும்முன்னு அமுச்சு விடுறேன்.
ரைட்டு, ஓகே மாப்பிள்ள. ஓகேடா ஓகேடா, பாய்டா.
ஃபலூடா, அப்புறம் சைட் டிஷ் ஏதாவது போட்டு விடுறேன்.
போட்டு விடு கொஞ்சம், நான் போய் என்னன்னு பார்க்குறேன், வேலை கிடக்கு.
எப்பா எப்பா,
என்ன
ஆ என்ன?
இன்னும் ஒரு நிமிஷம் பேச, நிமிஷம் வந்துட்டேன் பாரு.
சொல்லு மினி இட்லி.
ஆ சரிடா மாப்பிள்ள, பாய்டா.
Okay okay, bye bye.
ம்.